நாராயண நாராயண ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண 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 ஹரி ஹரி நாராயண நாராயண.
கலியுகத்தில் ஸ்ரீனிவாச சுவாமி தான் பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும்னே வைகுண்டத்தை தியாகம் பண்ணிட்டு வரார். ஸ்ரீ வைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணீ தட்டே ரமயா ரமமானாய வெங்கடேஷாய மங்களம். வைகுண்டத்து மேலே விரக்தி அடைந்து வருகிறார் அப்படின்னு பேர். திருவேங்கடமலையில் எழுந்தருள்றார் அப்படின்னு பேர். அந்த கதையை தான் நம்ம வாலாஜாபேட்டை ஸ்ரீனிவாச சுவாமியினுடைய 5 நிலை ராஜகோபுரத்தில் அந்த சிற்பங்களாக பொறிக்கப்பட்டிருக்கு. அதில் முதல் சிற்பம் பிருகு பகவான் யஜ்யம் பண்றார். எல்லா ரிஷிகளோட ஒருத்தராக இருக்கக்கூடிய சிரேஷ்டரான பிருகு மகரிஷி ஒரு யஜ்யம் பண்றார். அந்த யஜ்யத்தினுடைய பிரசாதத்தை பொதுவாக ஒரு யாகம் பண்ணா அந்த யாகத்தினுடைய பலன் அந்த பிரசாதம் யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் இருக்கு. யார் எஜமானனோ யார் அந்த யஜ்யத்தை செய்விக்கிறானோ அவர்களுக்கு தரணும் அப்படின்னு பேர். இப்போ இந்த யாகத்தினுடைய பிரசாதம் உலகத்துக்கு யார் தலைவனா இருக்கானோ அவனுக்கு கொடுக்கணும்னு பிருகு மகரிஷி ஒரு முடிவு பண்றார். அதை பண்ணிட்டு நேர பிரம்மலோகம் போறார். பிரம்மலோகம் போனான்னா சரஸ்வதி வீணை வாசிக்கிற ரெண்டாவது சிற்பம் இந்த பிரம்மாவனுடைய சிற்பம். இது என்ன அப்படின்னா சரஸ்வதியினுடைய வீணை வாசிப்பு சவுண்டை கேட்டு பிரம்மா அப்படியே மயங்கி போயிருக்கார். அந்த சமயம் ஹே பிரம்மான்னு கூப்பிடுறார் பிருகு மகரிஷி. அதை காதுல கேட்காம இந்த பிரம்மா அதுல ரமிச்சு இருக்கிறத பார்த்துட்டு இனிமே உனக்கு பூலோகத்துல கோவிலே கிடையாதுன்னு ஒரு சாபம் கொடுத்துடுறார் பிரம்மாக்கு. அடுத்த சிற்பம் கைலாசத்துக்கு போறார். அந்த சிற்பமானது அடுத்த சிற்பம். சிவன் கிட்ட போறார். சிவன் பார்வதியோட கூட நர்த்தனம் ஆடின்னு இருக்கார். அந்த நர்த்தனத்துல மயங்கி இருந்ததுனால இந்த பிருகு மகரிஷிய அவர் வந்ததை கவனிக்கல. அதனால பிருகு மகரிஷி கோபத்தை அடைந்து இந்த சிவனுக்கு உருவ வழிபாடே உனக்கு பூலோகத்தில் கிடையாது அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுக்கிறார். அதுக்கு அடுத்த சிற்பம் பார்க்கடல்ல படுத்துட்டு கொண்டிருக்கிற மகாவிஷ்ணுவை போய் கூப்பிடுறார். ஏ மகாவிஷ்ணு அப்படின்னு கூப்பிடுறார். அப்படி கூப்பிடுறத பார்த்த அந்த மகாவிஷ்ணு அவர் நித்ரையில இருக்கிறதுனால அவர் எழுந்துக்க மாட்டார். இதை தெரிஞ்ச அந்த பிருகு மகரிஷி அவ்வளவு ஆணவமானு சொல்லி தன்னுடைய கால்னால அவருடைய திருமார்பை எட்டி உதைக்கிறார். இப்படி எட்டி உதைச்சோன்னு என்ன ஆயிடுறது, மகாலட்சுமிக்கு கோபம் வந்து மகாலட்சுமி போயிடுறா. அதே போல எழுந்துட்ட மகாவிஷ்ணு நீங்க வந்ததை நான் கவனிக்கலன்னு தன்னுடைய ஆசனத்துல அவரை உட்கார வச்சு அகந்தைன்னு ஒரு கண்ணு இருக்கு அவருக்கு காலில், அந்த கண்ணை எடுத்தோன்னே நான் தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறார். அதுக்கப்புறம் பிருகு மகரிஷி தன்னுடைய இடத்திற்கு செல்ல, அது பிறகு மகாலட்சுமிக்கு அடுத்த சிற்பம் மகாலட்சுமி கோபம் வந்து கொல்ஹாப்பூருக்கு தபஸ் பண்ண மகாலட்சுமி போயிடுறார். அதுக்கு அடுத்த சிற்பம் மகாலட்சுமிய போனதுக்கு அப்புறம் வைகுண்டத்துல இருக்க முடியாத ஸ்ரீ மகாவிஷ்ணு பூலோகத்துக்கு எழுந்தருள்றார். அதுக்கு அடுத்த சிற்பம் கொல்ஹாப்பூர்ல மகாலட்சுமி போய் தபஸ் பண்றா. இன்னைக்கும் கொல்ஹாப்பூர்ல மகாலட்சுமி இருக்கா, அந்த கோவிலும் அங்க இருக்கு. அதன் பிறகு பூலோகத்துக்கு வந்த மகாவிஷ்ணு ஒரு புத்துக்குள்ள நிவாசம் பண்றார். அந்த புத்துக்குள்ள இருக்கார். அந்த புத்துக்குள்ள மகாவிஷ்ணு இருக்கிறத பார்த்துட்டு பிரம்மாவும் சிவனும் பசுமாடு கன்றுகளாக வரா. அந்த பிரம்மாவும் சிவனும் பசுமாடு கன்றுகளாக வந்தது உடனே அந்த பசுமாடு தானாகவே அந்த புத்துல பால் சொரியறது. இந்த பால் சொரியறத பார்த்து ஆகாச மகாராஜா தன்னுடைய பசுமாடு பார்த்துக்கிறவனை பார்த்து பால் குறையிறதே நீ தான் திருடுறன்னு அவன்கிட்ட கோச்சிக்கிறான். அப்படி கோச்சின்ற அந்த கோபாலன் பாடை பார்த்துக்கிறவன் அவன் இன்னைக்கு என்ன நடக்கிறதுன்னு பார்க்க போறான். அப்படி பசுமாடு தானா சுரக்கிறத அவன் பார்த்து ஒரு ஈட்டியை எடுத்து அந்த பசுமாடு கன்றையும் வெட்டுறதுக்காக வரான். அப்படி வெட்ட வரும்பொழுது அந்த பசுமாடு கன்றையே வெட்ட போகிற இவன் அந்த பசுமாடு கன்றுகள் நகர்ந்து புத்துல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு எழுந்துக்கிறார். எழுந்துட்ட மகாவிஷ்ணு மேல அந்த நெற்றி மேல அந்த கோடாரியானது படுறது. அந்த கோடாரியானது பட்ட உடனேயே அந்த மகாவிஷ்ணுவனுடைய நெற்றியிலிருந்து ரத்தமா கொட்டுறது. அதை பார்த்து பயந்துண்ட அந்த பசுமாட்டை பார்த்துக்கிற அந்த கோபாலன் மன்னிப்பு கேட்குறான். அதற்கு பகவான், நீ தெரியாம பண்ண, உன் மேல தப்பு இல்லைன்னு சொல்லி இனிமே உனக்கு தான் முதல் தரிசனம் சொல்றான். இன்றளவும் திருப்பதியில அந்த பசுமாடு பார்த்துட்ட வம்சாவல்லிக்கு தான் கொல்லன்னு பேரு. அவர்கள் தான் முதல்ல அவர்களுக்கு தரிசன பாக்கியத்தை பகவான் கொடுத்துருக்கார். இந்த ரத்தம் நிற்கிறதுக்காக அந்த திருமலையில இருக்க காடு முழுக்க சுத்துகிற அந்த பகவானுக்கு அங்க இருக்க பச்சை கற்பூரத்தை அதுக்கு மருந்தாக அந்த நெத்தியில வச்சுக்கிறார். அதுல இருந்து தான் திருவேங்கடமுடையானுக்கு பச்சை கற்பூர நாமந்தான் சாத்துறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் வருது. அந்த பச்சை கற்பூரம் போனோடனே அப்படியே போன பகவான் வராகர்கிட்ட போய் தான் இங்கு குடிகொள்றதுக்கு கோவில் கொண்டு பக்தர்களை அருள் பாலிப்பதற்காக எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அந்த இடத்தை வராகர் அவருடைய வலது கை பக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல அவருக்கு இடத்தை ஒதுக்கி கொடுத்து, இந்த பெரிய கோவில் இங்க வந்ததுன்னா இங்க யார் வருவான்னு சொல்றா. அதனாலதான் திருப்பதியில முதல் தரிசனம் வராகருக்கு, முதல் அபிஷேகம் வராகருக்கு, முதல் நைவேத்தியமும் வராகருக்கு. அப்படி பண்ணாதான் என்னை வந்து சேவிக்கிறவர்களுக்கும் நான் அருள் புரிவேன் அப்படின்னு ஸ்ரீனிவாச சுவாமி சொல்றார். இந்த ஸ்ரீனிவாசனை பார்த்த பத்மாவதி தன்னுடைய ஜாதகத்தை சொல்ல சொல்லி ஒரு குறி சொல்றவர்கிட்ட போய் குறி கேட்கறது. அந்த குறி சொல்றவ சொல்றா, இந்த உலகத்துக்கே பதியானவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பான் அப்படின்னு சொல்றா. அந்த குறி சொல்ற சிற்பமானது இருக்கு. வகுல மாளிகை ஸ்ரீனிவாசரிடம் கல்யாணம் பேசுறா. அப்படி பேசும்பொழுது ஆகாச மகாராஜா ஆகாச மகாராஜாட்ட போய் என்னுடைய கல்யாணத்தை பேசிட்டு வான்னு சுவாமி சொல்றார். ஸ்ரீனிவாசர் சார்பாக வகுல மாளிகை கல்யாணம் பேச போறார். அதுக்கு அடுத்த சிற்பம் ஆகாச மகாராஜாவிற்கு சுகர் சொல்றார், இது மாதிரி சர்வேஸ்வரன் தான் கல்யாணம் பண்ணிக்க போறான்னு சொல்றது. அதுக்கு அடுத்த சிற்பம் பத்மாவதி கல்யாணத்திற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து ஏற்பாடு பண்றது. அதுக்கு அடுத்த சிற்பம் சுவாமி கல்யாணத்திற்காக சாக்ஷாத் சர்வேஸ்வரனே எல்லாரும் எல்லா விதமான வரங்களையும் அள்ளி கொடுக்குற அந்த பகவான் குபேரன்ட்ட கடன் வாங்குறார். அந்த குபேரன்ட்ட கடன் வாங்குறத இந்த கலியுகம் வரையும் வட்டி கொடுப்பேன், இந்த கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கு அசலையும் சேர்த்து கொடுக்குறேன்னு குபேரன்ட்ட ஒரு ஒப்பந்தம் பண்றார். அந்த ஒப்பந்தத்துக்கு சாட்சியா சில பேர் வச்சுக்கிறாங்க. அந்த சாட்சியில ஒருத்தர் தான் அரச மரம் இருக்கு. இன்னைக்கும் கோவிந்தராஜ சுவாமி கீழே இருக்க கோவிந்தராஜ சுவாமி கோவில்ல ஒரு அரச மரம் இருக்கு. அது எப்பத்துலேருந்து இருக்குன்னு யாருக்குமே கணக்கு தெரியாது. அந்த அரச மரத்தையும் சாட்சியா வச்சுட்டு சுவாமி கடன் வாங்குறார். அதுக்கு அடுத்த சிற்பம் இத்தனை பேரை சாட்சியை வச்சு பகவான் கடன் வாங்குறது. அதுக்கு அடுத்த சிற்பம் உலகத்துல இருக்க அத்தனை பேரையும் பகவான் கூப்பிட்டு பத்மாவதி கல்யாணத்தை மிகவும் கோலாகலமாக பண்றது. அதுக்கு அடுத்த சிற்பம் எந்த இடத்துலையும் இல்லாத மாதிரி சாஸ்திரத்துல கூட இல்லாத ஒரு விஷயத்த கலியுகத்துல பெண்களுக்கு ஒரு கட்டுப்பாடும் ஒரு அடையாளமும் தேவை அப்படின்னு பகவானே நிர்ணயம் பண்ணி தானே அதை முதல்ல ஆரம்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொன்ன பிரகாரம் பகவான் பத்மாவதியினுடைய கழுத்துல ஸ்ரீமங்கல்யம் தாலி கட்டுற அந்த நிகழ்ச்சியை பகவான் கலியுகத்துல முதல் முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிறது. அதுக்கு அடுத்த சிற்பம் தாயாருடன் பெருமாள் கீழ்த்திருப்பதில கொஞ்ச காலம் சந்தோஷமா இருந்துட்டு வர்றது. அதுக்கு அடுத்த சிற்பம் மகாலட்சுமி பத்மாவதி கல்யாணம் ஆயிடுத்துன்னு தெரிஞ்ச மகாலட்சுமி பத்மாவதி கிட்ட வந்து ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்றது. அதுக்கு அடுத்த சிற்பம் பெருமாள் திருமலைக்கு இந்த சண்டையை பார்த்த பகவான் 7 அடி எடுத்து வைக்கிறார் பின்னாடி. அது 7 மலையா மாறி 7 மலைக்கு மேல வராகத்தை எந்த இடத்த வாங்கினாரோ அந்த இடத்துல விக்கிரக ரூபமாக விரகப்பெருமாளாக வினா வெங்கடேசம் நனாதோ நனாதா சதா வெங்கடேச ஸ்மராமி ஸ்மராமி அந்த முறை பிரகாரம் பகவான் விரகப்பெருமாளாக பகவான் தனியாக எழுந்தருள்ற அந்த சிற்பம். அதுக்கு அடுத்த சிற்பம் தொண்டைமான் அந்த எழுந்தருளிய பகவானுக்கு கோவில் கட்டி கொடுக்கிற சிற்பம். அதுக்கு அடுத்த சிற்பம் கோவில் கட்டின பகவானுக்கு தொண்டைமான் சக்கரவர்த்தி தான் தமக்கு கோவில் கட்டிவிட்டேன் என்றும் அந்த கோவிலை தாங்களே நேரில் வந்து பார்த்து அதை அங்கீகாரம் பண்ண வேண்டும்னு பிரார்த்தனை பண்ண சுவாமி பீதாம்பரம் தரிச்சுண்டு அங்கவஸ்திரத்தோட கூட கோவில்ல வலம் வர அந்த சுவாமியை பார்த்து பிரம்மா வர்றது பார்த்து இருட்டா இருக்கேன்னு சொல்லி ஒரு நெய் தீபத்தை ஏற்றி கருவறையில வச்சார்.
அந்த நெய் தீபம் இன்றளவும் இருந்துட்டு வருது. இன்னைக்கும் அந்த பிரம்மா ஏத்தின தீபம் திருமலையில இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச சுவாமி ஆலயத்துல இன்னைக்கும் எரியறது. நம்ம ஸ்ரீனிவாசர் வாலாஜாபேட்டை ஸ்ரீனிவாசர் கோவில்லையே கர்ப்ப கிரகத்துல எரிஞ்சுட்டு வருது அந்த சிற்பம். பிரம்மா தீபம் ஏத்தி வைக்கிற சிற்பம். அதுக்கு அடுத்த சிற்பம் பெருமாளுடைய தாடையில ஒரு அர்ச்சகன் பகவான் நைவேத்தியம் பண்ணா அதை சாப்பிட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி உத்தரணியால சுவாமியினுடைய தாவாங்கட்டையில அடிச்சுட்டான். அப்படி அடிச்சோன்னா ரத்தம் வருது. அந்த இடத்துக்கும் பச்சை கற்பூர திருமண். அதனாலதான் நெத்திலையும் பெருமாளுக்கு பச்சை கற்பூர திருமண், உதட்டுக்கு கீழையும் பச்சை கற்பூர திருமண் சாத்துறது. அதுக்கு அடுத்த சிற்பம் அன்னமையா சங்கீர்த்தனம் பண்றது. இப்பேற்பட்ட பகவான அன்னமையா சுமார் ஆயிரக்கணக்கான மேல இருக்க பாடல்களை பாடி வழிபடுறது. அதுக்கு அடுத்த சிற்பம் சுவாமியை நித்திய சேவை பண்ண வைக்கிறது. அதுக்கு அடுத்த சிற்பம் குலாலகன் அப்படிங்கிற ஒரு பக்தன், அந்த பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணார் பகவான், அந்த சிற்பம். அதுக்கு அடுத்த சிற்பம் யாரு வந்தாலும் இந்த புஷ்கரணியில நீராடிட்டு தான் இந்த பகவானை சேவிக்கணும்னு அந்த க்ஷேத்திர மகிமை. ஏன் அப்படின்னா திருவேங்கடத்து கரைச்சுனையில் மீனாய் பிறத்தல் யான் வேண்டேன் அப்படின்னு இந்த ஆழ்வார் பாடுறார். இதனுடைய விசேஷம் என்னன்னா, பெருமாளே பிரத்யட்சமாய் கேட்கும் பொழுது இந்த திருவேங்கடமலையில் இருக்கக்கூடிய புஷ்கரணியில் இருக்கக்கூடிய மீனா எனக்கு ஒரு ஜென்மா கொடுன்னு கேட்கிறார். ஏன்பா விலை மதிக்க முடியாத மனுஷ ஜென்மா கொடுத்து நீ ஒரு ரொம்ப சொல்ப காலம் வாழற அந்த மீனுடைய ஒரு ஜீவனை கேட்கிறியேன்னு சுவாமி கேட்க, திருவேங்கடமலையில குளிக்கக்கூடிய பக்தர்கள்லாம் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி குளிப்பா. அப்படி குளிக்கும் பொழுது அந்த அழுக்க சாப்பிட்டா எனக்கு மோட்சம் கிடைக்கும், அதனால திருவேங்கடத்து கரைச்சுனையில் மீனாய் பிறத்தல் யான் வேண்டேன்னு அதுக்கு அடுத்த சிற்பம். அந்த சிற்பத்தை தொடர்ந்து பெருமாள் பக்தர்களுக்கு வரம் கொடுக்கிற சிற்பம். அதே பகவான் இத்தனை விசேஷத்தையும் செய்த அந்த பகவான், பிரம்மாவனால பிரம்மோற்சவம் கண்டருளிய அந்த பகவான் அத்தனை பக்தர்களுக்கும் விதேசேஸ்வபி விக்ஞாத்தகா, வெளிநாட்டுகள்ல இருந்து கூட ஒரு மாயசக்தி உள்ள இருக்கா மாதிரி எல்லாரும் எதுக்கு வரேன்னு தெரியாம அந்த இடத்துக்கு போனோன்னு கோவிந்தா கோவிந்தான்னு கத்தின்னு எப்படி உள்ள வரார்களோ அப்பேற்பட்ட விசேஷமான அந்த பகவானுடைய சன்னதிக்கு எப்படி இருக்கோ அதே பகவான் வாலாஜாபேட்டையில ஷடாரண்ய க்ஷேத்திரத்துல சுவாமி ஸ்ரீதேவி பூமிதேவி சமேதனாக அங்க பத்மாவதியும் மகாலட்சுமியும் விட்டுட்டு விரகப்பெருமாளாக எழுந்தருளிய அந்த பகவான் இங்க தாயாரோட கூட பிரகாசிக்கிற அப்பேற்பட்ட ஸ்ரீனிவாச சுவாமி அப்படிங்கிற விசேஷமான ஒரு சிற்பங்களை இந்த வாலாஜாபேட்டை 5 நிலை ராஜகோபுரத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கதையை கேட்டாலே எல்லாருக்கும் சகல பாபம் போறது மட்டும் இல்லாமல் வியாதிகளிலிருந்து நீங்கி அத்தனை பேருக்கும் ஸ்ரீனிவாச பகவானுடைய அருள் கிடைக்கிறதுன்னு இந்த புராணத்தினுடைய பலஸ்ருதி. இது அத்தனை பேருக்கும் கிடைக்கணும் தான் ரொம்ப சிரமப்பட்டு இந்த ராஜகோபுரத்தினுடைய சிற்பங்களாக வச்சிருக்கு. இதை பார்க்கும் பொழுதே இந்த புராண ஞாபகம் வரும். இந்த புராணத்தை ஸ்மரித்தாலே பகவான் மனசுக்கு பிரவேசிக்கிறார். பகவான் பிரவேசித்ததுக்கு அப்புறமா லைட்டு வந்ததுக்கு அப்புறம் இருட்டு எப்படி இருக்காதோ அது மாதிரி பகவான் மனசுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் கஷ்டம் ஒரு ஜீவனுக்கு இருக்காதுன்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்ற பிரகாரம் வாலாஜாபேட்டையில் இருக்கு. எல்லாரும் அவசியம் வந்து ராஜகோபுரத்தையும் ஸ்ரீனிவாச பகவானையும் தரிசனம் செய்து எல்லாம் வல்ல பகவானுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டு.